Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து SSC GD reasoning இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்னுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேங்கிங். ஸோ ரேங்கிங் வந்து உன்னுடைய எக்ஸாம்ல ஒரு முக்கியமான ரோலும் ப்ளே பண்ணும். இதுவுமே முக்கியமான கொஸ்டினாக தான் வந்து அமையும். ஸோ ஓகேவா, தரவரிசையை பொறுத்தவரை இரண்டு வரிசைகளை வைத்து கேள்விகள் கேட்க வாய்ப்புள்ளது. ஒண்ணு இந்த மாதிரி மேல இருந்து கீழே வரக்கூடிய வரிசை, இன்னொன்னு இந்த பக்கம் சைட்ல இருந்து இந்த பக்கம் சைட்ல போகக்கூடிய வரிசை, அதாவது இடமிருந்து வலம் போகக்கூடிய வரிசை. அப்போ இதுல சில க்ளூ வேர்ட்ஸ் எல்லாம் கொடுக்க போறாங்க. அதை வச்சுதான் நம்ம என்ன பண்ண போறோம், எந்த வரிசையில வந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ண போறோம். சோ இந்த மாதிரியான ஒரு வரிசை இருந்துச்சுன்னா டாப் பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதாவது மேலிருந்து கீழிருந்து அப்படின்ற வார்த்தைகளை கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி நேரா இருக்கிற வரிசை. இந்த மாதிரி இருக்க வரிசையில இடம் வலம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளூ கொடுப்பாங்க. அப்ப இடம் வலம்னா இந்த மாதிரி இருக்க வரிசைன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய வரிசை வந்து இடம் இருந்து வலம் இருந்துன்னு கொடுக்க போறாங்க. உன்னுடைய இடது கை பக்கம் இருக்கிறது இடம், உன்னுடைய வலது கை பக்கம் முடிகிற வரி மூளை வந்து வலது. அப்ப நான் இப்படி பாக்குறேன்னா இடது இது வலது இது, அப்ப அதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா, அதுதான் சொல்றேன். அதுக்கப்புறம் இந்த கணக்குல என்னெல்லாம் பண்ண போறீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கூட்டல், ஒரு சின்ன சின்ன கழித்தல் மட்டும் தான் பண்ண போறீங்க. ஈஸியான ஒரு கணக்கு தான். ஸோ ஒரு ஒரு கணக்குலையும் இப்போ நம்ம ஒரு ஒரு மாடல் தான் வச்சிருக்கேன். ஸோ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வரும்போது கூட சேர்த்து பார்த்துருங்க. ஸோ ஈஸியாவே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஓகேவா, ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து சுமித் என்ற மாணவன் மேலிருந்து 9வது இடத்தையும் கீழிருந்து 38வது இடத்தையும் பிடித்துள்ளார் எனில் மொத்தம் வகுப்பில் எத்தனை பேர்? இப்போ நான் ஏன் இங்கிலீஷ்ல கொஸ்டின் படிக்கலாம் அப்படின்னா, இங்கிலீஷ்ல கொஸ்டின் படிச்சாலுமே நம்மளுடைய மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா லிட்டரலா எதுல தான் புரிஞ்சுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் மதர் டங்கான தமிழ் அப்படில தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். ஸோ அதனால தான் நான் தமிழ்லேயே படிச்சு காமிச்சிட்டேன். வேணும்னா இங்கிலீஷ்ல கூட பாத்துக்கோங்க. Suman rank 9th from top and 38th from பாட்டம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு பிளான், ஒரு லைன் இருக்கு. இந்த லைன்ல சுமன் அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். இந்த சுமன் என்ற பையனை மேல இருந்து கூட்டி இருந்தா 9வதா வரான். இதே சுமன் என்ற பையனை கீழ இருந்து கூட்டி இருந்தா 38வதா வரான். அப்ப மொத்தம் எத்தனை பேர் இந்த வரிசையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா, வகுப்புல எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லம்மா, ஒருவருடைய இடம் ரெண்டு பக்கம் இருந்து தெரிஞ்சிடுச்சுனாலும் இது மேலிருந்து கீழே இருந்துன்றதுனால இந்த மாதிரியான வரிசை, இதை இடமிருந்து வலம் இருந்து இப்படி இருக்கிற வரிசையில ஒருவருடைய இடம் இரண்டு புறம் இருந்து தெரிஞ்சிட்டாலும் அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி நீ என்ன பண்ணணும்னா -1 பண்ணணும். இதுதான் கான்செப்ட். அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி -1 பண்ணணும். ஏங்க -1 பண்றேன்னா, சுமனை நான் எத்தனை முறை எண்ணிட்டேன்? ரெண்டு முறை. மேல இருந்து 9வதுன்னு சொல்லிட்டேன், கீழ இருந்து 38வதுன்னு சொல்லிட்டேன். சோ ரெண்டு முறை நான் சுமனை எண்ணிட்டதுனால ஒரு முறையை கழிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன். அதனால ரெண்டு நம்பரையும் கூட்டி ஒன்னை கழிக்க போறேன். சோ 9ஐயும் 8ஐயும் கூட்டினா என்னமா வரும்? 17. சோ 47. அப்ப 47 - 1 46. அப்ப வகுப்பில் உள்ள மொத்த நபர்களின் எண்ணிக்கை என்ன? 46. ஏன் ஆப்ஷன் 47 வச்சிருக்காங்க பாரு. ஏன்னா சில பேர் பதட்டத்துல கூட்டின உடனே 47 பார்த்த உடனே ஆப்ஷன்ல அதை பிக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஏன் ஆப்ஷன்லயே ஒரு ஆப்ஷன் வைக்கிறாங்கன்னா அதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்றதுக்கான வழியை பாருங்க. சோ ரெண்டாவது கேள்வி வந்து கொஞ்சம் பெரிய கொஸ்டின் தான். ஸோ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எனக்கு கீழே இடம் வேணும், அதனால நான் தமிழ் தான் எடுத்துக்க போறேன். ஸோ ஓகே, ஒரு வரிசையில் அமீர் தான் முன்னிருந்து 10வது இடத்துல இருக்கா. அப்ப ஏதோ ஒரு வரிசை, அந்த வரிசையில அமீர் தான் ஒரு பொண்ணு இருக்காங்க. அமீர்தா முன்னாடி இருந்து எத்தனாவது இடம்? 10வது இடம். அப்போ ஒரு வரிசையில் அமீர் தான் முன்னிருந்து 10வது இடம். முகுல் என்பவன் பின்னிருந்து 25வது இடம். அப்ப முகுல்னு ஒரு பையன் இருக்கான் அதே வரிசையில, அவன் பின்னாடி இருந்து எத்தனாவது இடம்? 25வது இடம். இது முகுல். அப்ப அமீர்தாவை பத்தி சொல்லும் போது முன்னாடி இருந்து சொல்லியிருக்காங்க, முகுலை பத்தி சொல்லும் போது பின்னாடி இருந்து சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது மம்தா அவர்கள் இருவருக்கும் நடுவில் உள்ளாள். மம்தான்ற ஒரு பொண்ணு இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்காங்க. மம்தா ஒரு பொண்ணு, ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்காங்க. இப்போ வரிசையில் 50 பேர் உள்ள நிலையில் முன்னிருந்து மம்தாவின் இடம் என்னன்னு கேக்குறாங்க. நல்லா கவனிங்க. அமீர்தா முன்னாடி இருந்து 10வது இடம், முகுல் பின்னாடி இருந்து 25வது இடம். வரிசையில மொத்தம் எத்தனை பேரு? 50 பேரு. அப்ப 50 பேர் கொண்ட வரிசையில தான் அமீர்தா முன்னாடி இருந்து 10, முகுல் பின்னாடி இருந்து 25. மம்தா இவங்க ரெண்டு பேருக்கும் சரியா நட்ட நடுவுல இருக்காங்க. அப்படின்னா மம்தாவின் இடம் முன்னிருந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப முதல்ல இந்த நடுவுல எத்தனை பேர் இருக்காங்கன்றதை நீ கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ண போறேன்னா இந்த அமீர்தாவையும் முகுலையும் கழிச்சிட போறேன். அமுல் பின்னாடி இருந்து 25, அமீர்தா முன்னாடி இருந்து சாரி முகுல் பின்னாடி இருந்து 25, அமீர்தா முன்னாடி இருந்து 10. சோ இந்த 10 பேரும் எனக்கு தேவையில்லை, இந்த 25 பேரும் எனக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த நடுவுல உள்ளவர்களுடைய எண்ணிக்கை தெரிஞ்சாதான் அதுல நடுவுல யார் இருக்காங்கன்றது கண்டுபிடிக்க போறேன். அதனால 25 ஒரு 10 35. அப்ப எனக்கு 35 பேர் 50 பேர்ல தேவையில்லை. சோ 35 பேரை கழிச்சிட்டா 50ல 35 போச்சுன்னா 15. அப்ப இந்த நடுவில் உள்ள மாணவர்கள் மட்டும் எத்தனை பேர்? 15 பேர். அந்த 15ல நடுவுல தான் மம்தா இருக்கா. அப்ப இந்த பக்கம் 7, இந்த பக்கம் 7, நடுவுல இருக்க அந்த ஒருத்தி தான் மம்தா. ஏன்னா 15 அப்படிதானே பிரிக்க முடியும். 7 7 பிரிச்சா நடுவுல மம்தா. அப்ப இங்க இருக்கா. அப்ப இப்ப இதை வச்சு சொல்லலாமா? முன்னாடி இருந்து அமிர்தா 10, 10ஓட ஒரு 7 17, மம்தாவினுடைய இடம் என்ன? 18. அப்போ சி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 18. புரியுதாமா? சோ இவ 8வது ஆளா இருக்கா. அதாவது அமிர்தாக்கு அடுத்து 8வது ஆளா இருக்கா. சோ 18வது ஆள். ஈஸியா கண்டுபிடிச்சிடலாமா? அடுத்த கொஸ்டின். ஓகே, இதுவும் கொஞ்சம் பெருசா இருக்கு. So English medium students screenshot எடுத்துக்கோங்க. நான் வந்து தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். தமிழ்ல தான் கொஸ்டின்ஸ் வைக்க போறேன், அதுக்காக சொல்றேன். ஓகேவா? அடுத்தது, ஒரு வரிசையில் அருள் என்ற மாணவன் வலப்புறம் இருந்து 12வதாகவும் இடப்புறம் இருந்து 4வதாகவும் இருக்கிறான். அப்போ ஒரு வரிசை இருக்கு, வலப்புறம் இடப்புறம் சொன்னதால இந்த மாதிரியான வரிசை தான். இதுல அருள்னு ஒரு பையன் வலது பக்கம் இருந்து கூட்டினா 12, இடது பக்கம் இருந்து கூட்டினா 4. புரியுதாமா சொல்றது? இடது பக்கம் இருந்து 4, வலது பக்கம் இருந்து 12. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒருத்தரோட இடம் ரெண்டு பக்கம் இருந்தும் தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி என்ன பண்ணணும்? -1 பண்ணணும். அப்போ 15 பேர். அப்ப அருள் இருக்கக்கூடிய இந்த வரிசையில எத்தனை பேர் இருக்காங்க? 15 பேர் இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டேன். இவன் வலது பக்கம் இருந்து 12, இடது பக்கம் இருந்து 4ன்னு சொல்லும் போது மொத்தமா 16. 16ல 1 கழிச்சு ஏன்னா அருள்ல ரெண்டு முறை கூட்டிட்டதுனால அப்போ வரிசையில மொத்தம் 15 பேர் இருக்காங்க. 28 பேர் வர வரிசையில் 28 பேர் வர எத்தனை பேர் சேர வேண்டும்? இப்ப வரிசையில 15 பேர் இருக்காங்க. இதே வரிசையில 28 பேர் ஆகும்னா இன்னும் எத்தனை பேரை நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு கேக்குறாங்க. ஏற்கனவே 5 5 28 மாத்திரம்னா எவ்வளவு சேர்க்கணும்? 13 சேர்க்கணும். 13 சேர்த்தா 28 மாறிடும். So answer B option 30. அடுத்தது இதுவுமே கொஸ்டின் பெருசு தான். எல்லாமே இந்த ஃபாண்ட் சைஸ் பெருசா இருக்கிறதுனால பெருசா தெரியுது. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஸ்டின் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ லாஸ்ட்டாக அனலைஸ் பண்ணி பாருங்க. நான் இப்போ வந்து தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மனிஷ்னு ஒரு நல்ல பேர், எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் தான். ஸோ மனிஷ் மேலிருந்து 16வது இடத்தையும் கீழிருந்து 29வது இடத்தையும் பரீட்சையில் தேர்ச்சி பெற்றவர்களில் பிடித்துள்ளான். அப்ப மனிஷ்னு ஒரு பையன் இருக்கான். மனிஷ், அந்த மனிஷ்ன்ற பையன் மேல இருந்து 16வது இடம், கீழே இருந்து 29வது இடம் பரீட்சையில தேர்ச்சி பெற்றவர்கள் பெற்றுள்ளான். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ரெண்டு பக்கம் இருந்து ஒருத்தரோட இடம் தெரியும் போது என்ன பண்ணுவீங்க? ரெண்டுத்தையும் கூட்டி -1. ஸோ 9 ஒரு 6 5 4 45 -1 44 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சார் பாஸ் எழுதுறீங்கன்னா அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க பார், பரீட்சையில் தேர்ச்சி பெற்றவர்களில் பிடித்துள்ளான். அப்ப தேர்ச்சி பெற்றவர்கள்ல அவன் மேல இருந்து 16, கீழ இருந்து 29. அப்ப பரீட்சையில ஃபெயிலும் ஆயிருக்காங்கன்றது அந்த வார்த்தை குறிக்குது. அப்ப 44 பேர் பாஸ் ஆயிருக்காங்க மொத்தம். 6 பேர் தேர்வுக்கு வரவில்லை. இங்க பாருங்க, 6ன்றத இதுவா கொடுத்திருக்காங்க லெட்டரா. சோ 6 பேர் தேர்வுக்கு வரவில்லை. அப்ப ஆப்சன்டீஸ் 6. பாஸ் ஆனவங்க எத்தனை பேரு? 44. 5 பேர் தேர்ச்சி பெறவில்லை, ஃபெயில் ஆனவங்க. ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேரு? 5. அப்போ வகுப்பில் மொத்தம் எத்தனை பேர் இது கேட்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, வகுப்பில் மொத்தம் எத்தனை பேர். அப்ப வகுப்பில் மொத்தம் எத்தனை பேர்னா எக்ஸாம் எழுதணும்னு சொல்லணும், எக்ஸாம்ல ஃபெயில் ஆனவனையும் சொல்லணும், ஆப்சென்ட் ஆனவனையும் சொல்லணும், எல்லாத்தையும் கூட்டி தான் சொல்லணும். சோ 5 55. அப்ப வகுப்பில் மொத்தம் எத்தனை பேர் என்றால் 55 பேர். புரியுதா? சரி, அடுத்தது அஞ்சாவது கேள்வி. அருணா 46 பேர் கொண்ட வகுப்பறையில் மேலிருந்து 12ஆம் இடம் பிடித்துள்ளார் எனில் கீழிருந்து அவருடைய இடம் என்ன? இது ஒரு நல்ல கொஸ்டின் தான். அப்ப அருணான்ற ஒரு பொண்ணு, அருணா கிளாஸ்ல மொத்தம் எத்தனை பேரு? 46. ஆமா தானே? 46 பேர் கொண்ட வகுப்புல மேல இருந்து 12வது இடம் யாரு? அருணா. அப்போ கீழ இருந்து அவளுடைய இடம் என்னன்னு கேக்குறாங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு பக்கம் இருந்து ஒருத்தருடைய இடத்தை கொடுத்துட்டு மறுபக்கத்துல இருந்து என்னன்ற மாதிரி கேட்பாங்க. ஒண்ணுமே கிடையாதுமா. இப்போ ஒரு பக்கம் இருந்து இடம் கொடுத்துட்டாங்களா, அதுக்கு முன்னாடி நம்பரை நீ கழிச்சிட்டுனா மறுபக்கத்துல இருந்து வரக்கூடிய நம்பர் கிடைச்சிடும். ஏன் சார்னா இப்போ அருணா 12வது இடம் மேல இருந்து, கீழ இருந்து அவளுடைய இடத்தை கேட்கும் போது அருணாக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 11 பேர் எனக்கு தேவை கிடையாது. அதனால எப்பவுமே கொடுக்கப்பட்ட எண்ணினுடைய முன்னாடி என்ன டோட்டல் ஸ்ட்ரென்த்ல கழிச்சிடணும். அப்ப 46 பேர் மொத்த பேர் இருக்காங்கன்னா அதுல எதை கழிச்சிடணும்? 11 கழிச்சிடுங்க. சோ 11 கழிச்சுட்டு 6ல 1 போச்சுன்னா 5, 4ல 1 போச்சுன்னா 3. அப்ப கீழ இருந்து அருணாவின் இடம் எத்தனையாவது? 35வது. ஏன்னா முன்னாடி நம்பரை கழிச்சிடணும், கொடுத்த நம்பருக்கு முன்னாடி நம்பரை கழிச்சிடணும். ஓகேவா? 5 கேள்வி முடிஞ்சிடுச்சு. ஆறாவது கேள்வி. ஓகே, போடலாமா இதுவும்? சரி. 10 மாணவர்கள் கொண்ட வரிசையில், மொத்த வரிசையில் எத்தனை பேர்? 10 மாணவர்கள். ரோஹித் இடதுபுறமாக 2 இடங்கள் தள்ளினால் மொத்தம் எத்தனை பேர்னா வரிசையில 10 பேர். அதனால நீ அதெல்லாம் உட்காந்து 10 கோடு எல்லாம் போடாத, ஏன்னா அதெல்லாம் தப்பா போயிடும். சோ 10 மாணவர்கள் இருக்காங்க. அதுல ரோஹித் இடப்புறமாக 2 இடங்கள் தள்ளினால், ரோஹித்னு ஒரு பையன் இருக்காமா, அவன் இடதுபுறமா 2 இடம் தள்ளுறான். இடதுபுறம் இது இந்த பக்கம் தான். சோ இடதுபுறமா 2 இடம் தள்ளுறான். ஃபர்ஸ்ட் ஒரு இடம் தள்ளிட்டான். அடுத்தது இடதுபுறமா எத்தனை இடம் தள்ளுறான்? 2 இடம். அப்ப ரோஹித்தினுடைய பழைய இடம் இது. அப்ப ரோஹித் வந்திருக்கக்கூடிய புது இடம் இது. புரியுதா? ரோஹித்தே தான் இது. ரோஹித்தின் புதிய இடம், அது ரோஹித்தின் பழைய இடம். அப்போ இது பக்கமா எத்தனை இடம் தள்ளுறான்? 2 இடம் தள்ளினா அவன் இடதுபுறம் இருந்து 7வதாக வருகிறான். இந்த மாதிரி 2 இடம் தள்ளின உடனே இடதுபுறத்துல இருந்து எத்தனாவது ஆளு? 7வது ஆள். எனில் வலதுபுறம் இருந்து அவனுடைய முந்தைய இடம் என்ன? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 2 இடம் தள்ளினதுக்கு அப்புறமா தான் இடதுபுறத்துல இருந்து அவன் 7வது ஆள். அப்படின்னா வலது பக்கத்துல இருந்து அவனுடைய முன்னாடி இடம் என்னன்னு கேக்குறாங்க. இப்ப இருக்கிற இடத்தை கேட்கல, முன்னாடி இடம். கேள்வி எப்படி எல்லாம் சுத்தி வராங்க பாரு. அப்போ இடது பக்கத்துல இருந்து இந்த புதிய இடம் 7வதுனா இது எத்தனாவது? 8வது. இது எத்தனாவது? 9வது. அப்போ இடது பக்கத்துல இருந்து பழைய இடம் வந்து 9வது. அப்ப வலது பக்கத்துல இருந்து அந்த பழைய இடம் எத்தனாவதா இருக்கணும்? 2வது. எப்படி சார் சொல்றீங்கன்னா வரிசையில எத்தனை பேருன்னு சொல்லிட்டாங்க? 10 பேர். வரிசையில எத்தனை பேரு? 10 பேர். அப்ப இவனுக்கு அடுத்து ஒருத்தன் தான் இருந்திருப்பான். அப்ப வலது பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இது 2வது இடம். சோ ஆன்சர் பி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 2ஆம் இடம். ஓகேவா? அடுத்து 7வது கொஸ்டின். இதுவும் ரொம்ப பெருசா தான் இருக்கு, ஆனா ஈஸி தான். ஸோ கேர்ள்ஸ் பத்தின ஒரு கொஸ்டின் தான். ஒரு லைன்ல இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் எப்படி இடம் மாறுறாங்கன்ற மாதிரி. ஸோ வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ். நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போறது தமிழ்ல தான். ஒரு பெண்கள் வரிசை இருக்குமா, அதுல ஷில்பா என்பவர் இடமிருந்து 8வதாக இருக்கிறார். இதுதான் ஒரு பெண்கள் வரிசை. இதுல இடது பக்கம் இருந்து நல்லா கவனிங்க, இடது பக்கம் இருந்து 8வது ஆள் யாரு? ஷில்பா. அப்ப ஷில்பான்னு ஒரு பொண்ணு இருக்கு.
இடது பக்கத்துல இருந்து இந்த ஷில்பாவை பார்த்தா 8வது ஆள். இதுதானே இடது பக்கம். சோ இடது பக்கத்துல இருந்து பார்த்தா 8வது ஆள். இதே ரீனா என்பவள் வலதுபுறம் இருந்து 17வதாக உள்ளாள். அப்ப அதுதான் வலதுபுறம். அந்த வலதுபுறத்துல இருந்து ரீனான்ற ஒரு பொண்ணு எத்தனாவதா இருக்காங்கன்னா 17வதா இருக்காங்களாம். சோ ஃபர்ஸ்ட் லைன் ரெண்டு லைன் புரிஞ்சுச்சா? அப்ப ஷில்பா இடது புறத்துல இருந்து 8வது, ரீனா வலது புறத்துல இருந்து 17வது. இவர்கள் இருவரும் தங்களுடைய இடங்களை மாற்றிக்கொண்டால் ஷில்பா இங்க போயிடுறாங்க, ரீனா இங்க வந்துடுறாங்க. இடத்தை மாத்திக்கிட்டா ரீனா இங்க வந்துருவாங்க, ஷில்பா இங்க போயிடுவாங்க. சோ இவர்கள் இருவரும் தங்களுடைய இடங்களை மாற்றிக்கொண்டால் ஷில்பா என்பவள் இடமிருந்து 14வது இடம். அப்போ இப்ப இடத்தை மாத்தினதுக்கு அப்புறமா ஷில்பாவை கவுண்ட் பண்றாங்க. அப்ப ஷில்பா இடது பக்கத்துல இருந்து எத்தனாவதா வராங்களாம்? 14வதா வந்தா வரிசையில் மொத்தம் எத்தனை பேர்னு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இந்த ஷில்பா ரீனா கதையெல்லாம் நமக்கு சும்மா ஓட்டி இருக்காங்க. நம்மளுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இப்போ இடத்தை மாத்தினதுக்கு அப்புறமா ஷில்பா தான் இடம் இருந்து 14வதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இடத்தை பத்தி தான் சொல்லு இருக்காங்க. இந்த இடம் வலது பக்கத்துல இருந்து கவுண்ட் பண்ணா 17, இதே இடம் இடது பக்கத்துல இருந்து கவுண்ட் பண்ணா 14. அப்போ ஒரு இடம் ரெண்டு பக்கம் இருந்து எத்தனையாவதுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா நீ என்ன பண்ணணும்? ரெண்டுத்தையும் கூட்டி ஒண்ணுத்தை கழிக்கணும். அப்போ வலது பக்கம் இருந்து கூட்டும் போது 17, இடது பக்கம் இருந்து கூட்டும் போது 14. சோ ரெண்டுத்தையும் கூட்டினா 31 மைனஸ் 1 30. அப்ப வரிசையில் மொத்தம் எத்தனை பெண்கள் உள்ளனர்? 30 பெண்கள் உள்ளனர். ஓகேவா? கதை தான் பெருசானா எல்லாமே ஈஸி தான். அடுத்தது எட்டாவது கேள்வி ஈஸியான கேள்வி. சுதா ஒரு வரிசையில் எந்த புறம் இருந்து எண்ணினாலும் 10வதாக வருகிறார். இது ஈஸி தானே? அப்போ ஒரு வரிசை இருக்கு, அந்த வரிசையில சுதான்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. சுதாவை இந்த பக்கம் இருந்து என்னனாலும் 10வது, வலது பக்கம் இருந்து என்னனாலும் 10வது. அப்போ வரிசையில மொத்தம் எத்தனை பேர்? சுதா ரெண்டு பக்கம் இருந்து கூட்டினாலும் 10 10, அப்ப மொத்தமா 20. 20ன்னு போட்டுடலாமா? ஆன்சர் இருக்கு. தப்பு. ஏன்னா என்ன பண்ணணும்? ஒன்ன கழிக்கணும். அப்ப ஆன்சர் 19. அப்ப வரிசையில் மொத்தம் எத்தனை பேர்? 19 பேர். ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி. பா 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 பெருசா இருக்கு. இதுல எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க? 9, 10, 11, 12, 13, 3 கேள்வி கேட்டிருக்காங்கம்மா. ஸோ சார் 5 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப definitely we want to calculate is on the base. சரி, ஓகே. நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் தமிழ்ல தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய கொஸ்டின் இருக்கு, நம்ம கீழே தானே வரைய போறோம். ஸோ இதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தமிழ் மீடியத்தில் கொஸ்டின்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ABCDEF ஆகிய 6 பேர் வெவ்வேறு எடையை உடையவர்கள். யார் யாரு? இது வந்து ஆர்டர் கொஸ்டின்மா, இதே ரேங்கிங்ல தான் வரும். ஸோ 6 பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் எடை வேற வேற. ஒருத்தர் 50 கிலோ, ஒருத்தர் 100 கிலோ, அந்த மாதிரி வேற வேற எடையில இருப்பாங்க போல இருக்கு. ஸோ டி என்பவர் 2 பேரை விட மட்டுமே வலுவானவர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. மொத்தமா 6 பேர். ஸோ 6 கோடு போட்டுரு. 1 2 3 4 5 6. எல்லாரும் வேற வேற இடம் தானே. அப்ப இவனை விட இவன் அதிகமா இருப்பான், இவனை விட இவன் அதிகமா இருப்பான். அந்த மாதிரி அதிகம்ன்றதை காட்டுறதுக்காக இந்த கிரேட்டர் தென் சிம்பிள் போட்டுக்கிறேன் நடுவுல. ஸோ 6 பேர். ஓகேவா? அதுல ஃபர்ஸ்ட் டி பத்தி பேசுறாங்க. டி என்பவர் இரண்டு பேரை விட மட்டுமே வலுவானவர். இரண்டு பேரை விட மட்டும்தான் வலுவானவராம். அப்ப மத்த எல்லாரை விட அவன் வலு கம்மி, அததான் அவங்க சொல்றாங்க. புரியுதா? அப்ப டி என்பவர் இரண்டு பேரை விட மட்டுமே வலுவானவர். அப்ப டி எங்க போடலாம்? இந்த இடத்துல போடலாம். ஏன்னா எங்க போட்டாதான் சரியா இருக்கும். இரண்டு பேரை விட மட்டும்தான் டி வெயிட், பாக்கி இருக்க எல்லாரை விட டி வெயிட் கம்மி. ஓகேவா? டி என்பவர் இரண்டு பேரை விட மட்டுமே வலுவானவர். இ என்ற ஒரே நபர், இ என்ற ஒரே நபர் எஃப் ஐ விட வலுவாகவும் டி ஐ விட வலு குறைந்த நபராகவும் இருப்பார். அப்போ ஈன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் எஃப் விட அதிகமா இருப்பான், டி ஐ விட வலு குறைஞ்சிருப்பான். டி இங்க இருக்கானா, அப்ப டி ஐ விட வலு குறைஞ்சிருக்கணும்னா இந்த ரெண்டு டேஷ்ல தான் வரணும். அப்போ இ என்ற ஒரே நபர் டி ஐ விட வலு குறைந்தவர், எஃப் ஐ விட வலுவானவர். தெளிவா சொல்லியிருக்காங்களா? அப்ப இ என்ற நபர் எஃப் ஐ விட வலுவாகவும் டி ஐ விட வலு குறைந்த நபராகவும் இருப்பார். அப்ப லாஸ்ட்ல டி எஃப் வந்துருவாங்க. சோ அடுத்தது சி என்பவரின் எடை பி யின் எடையை விட மட்டுமே குறைவு. அப்ப சின்னு ஒருத்தன் இருக்கான், அவனோட எடை யாரை விட மட்டும்தான் குறைவு? பி யினுடைய எடையை விட மட்டும்தான் குறைவு. அப்ப பி யை விட மட்டும்தான் சி யோட எடை குறைவு, பாக்கி இருக்கிற எல்லாரை விட அதிகம். இதுதான் அதை சொல்லுது. சி என்பவரின் எடை பி என்பவரின் எடையை விட மட்டுமே குறைவு, மீதமுள்ள எல்லாரை விட அதிகம்னு சொல்றாங்க. அப்ப ஒரு டேஷ் தான் மீந்து இருக்கு, அது யாரு? ஏ. ஏன்னா ஏவை பத்தி எதுவுமே சொல்லலாம்னு சொல்லக்கூடாது. ஒரு டேஷ் மீந்து இருக்கா, ஒருத்தன் தான் மீந்து இருக்கான், ஏ வாங்க போட்டுடலாம். இப்போ மூன்றாவது அதிக எடை கொண்டவர் 150 கிலோ. மூன்றாவது அதிக எடை யாரு? இது முதல் அதிக எடை, இது இரண்டாவது அதிக எடை, இது மூன்றாவது அதிக எடை. அப்ப ஏ தான் எத்தனை கிலோ? 150 கிலோ. ஐந்தாம் அதிக எடை கொண்டவர் 110 கிலோ. அப்ப இவர் தான் ஐந்தாவது அதிக எடை, அப்ப இவர் 110 கிலோ. புரிஞ்சுதா? அப்போ ஏ 150 கிலோ, இ 110 கிலோ. அப்ப இதுதான் ஆர்டர். லாஸ்ட் வெயிட் எஃப், அதுக்கு முன்னாடி இ, அதுக்கு முன்னாடி டி, அதுக்கு முன்னாடி ஏ, அதுக்கு முன்னாடி சி, ஏ, பி. ஓகேவா? BCA DEF. ஏ 150, இ 110. ஏன்னா இப்ப நான் அழிஞ்சிடும், நான் கீழே கொஸ்டின் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எல்லாம் அழிஞ்சிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்கு தான் சொல்றேன். ஓகேவா? இப்ப பாருங்க, what is the possible weight of டின்னு கேக்குறாங்க. இது வந்து என்ன ஆர்டர்லமா இருந்துச்சு? B C A D E F இப்படிதானே இருந்துச்சு. ஏ 150 கிலோ, இ எத்தனை கிலோ? 110 கிலோன்னு இருந்தாங்க. இப்ப அவங்க என்ன கேக்குறாங்கன்னா டி ஓட எடை இருப்பதற்கான வாய்ப்பு என்னன்னு கேக்குறாங்க. டி ஓட எடை தான் கொடுக்கலையே சார்ன்னு சொல்லக்கூடாது, அவங்க வாய்ப்பு தான் கேக்குறாங்க, இருப்பதற்கான வாய்ப்பு. அதாவது 110 கிலோக்கு மேல வரணும், 150 கிலோக்கு கீழே வரணும். அப்ப 110 கிலோக்கும் 150 கிலோக்கும் நடுவுல இருக்கக்கூடிய 125 கிலோ தான் டி ஓட எடையா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட எடை தான் டி இருப்பான். ஓகேவா? அதனால 125 கிலோ சரியா இருக்கும். அடுத்தது 10வது கேள்வி, If the heaviest weight is 50 kgs more than, அதிக எடை கொண்டவர் ஏவை விட 50 கிலோ அதிகம் எனில், யாருமா அதிக எடை? பி தான் அதிக எடை. BCA DEF இது ஆர்டரா? ஏ எத்தனை கிலோ? 150 கிலோ. அப்ப அதிக எடை கொண்டவர் ஏவை விட 50 கிலோ அதிகம். ஏவை விட 50 கிலோ அதிகம் எனில் அதிக எடை கொண்டவர் எத்தனை கிலோ? 200 கிலோ. அப்போ சி எடை இருப்பதற்கான வாய்ப்பு என்ன? இந்த மாதிரி இவர் 200 கிலோவும் இவர் 150 கிலோ இருந்தா சி எவ்வளவு இருப்பான்னு கேக்குறாங்க. இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட நம்பரான 170 கிலோ இருப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. அடுத்தது மூணாவது கேள்வி பாருங்க. எடை கொண்டவர் லைட்டஸ்ட் வெயிட், குறைவான எடை கொண்டவர் யார்? குறைவான எடை கொண்டவர் யார்? எஃப். சோ இதையும் மார்க் பண்ணிடுறேன் கூடவே சேர்ந்து. அடுத்த ரெண்டு கேள்வி, யார் ஹெவியஸ்ட் வெயிட், அதிக எடை கொண்டவர் யாருன்னு கேக்குறாங்க. நம்ம என்ன பார்த்தோம்? BCA DEF தானே பார்த்தோம். ஏ 150, இ 110. சோ அதிக எடை கொண்டவர் யாரு? பி. யாருக்கு 150 கிலோ? ஏ. அவ்வளவுதான். ஏவை பத்தி தான் கடைசியா கண்டுபிடிச்சோம். ஏக்கு தான் 150 கிலோ இருந்திருக்கு. ஓகேவா? 13 கேள்வி முடிச்சிட்டோம். அடுத்ததுமா திருப்பி அதே மாதிரி ஒரு கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க சால்வ் பண்றீங்களா, நானே சால்வ் பண்ணலாமா? நீங்க தான் சார் சால்வ் பண்ணணும். இதுல எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க? ஓகே, இதுலயும் 4 கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, 5 கேள்வி கேட்டிருக்காங்க. சரி வாங்க முடிச்சிடுவோம். நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகேவா? ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வழக்கம் போல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நாங்க வந்து இப்போ பணத்தை பத்தி இங்க பேசிட்டு இருக்காங்க, நான் கீழே எக்ஸ்பிளைன் பண்றேன். மா இப்பயும் 6 நபர்கள் இருக்காங்கம்மா. 6 நபர்கள் ABCDE மற்றும் F ஆகியோர் வெவ்வேறு வகையில் ஒரு தொகையை வைத்திருந்தனர். வெவ்வேறு வகையில் ஒரு தொகையை வைத்திருந்தனர். டி என்பவரிடம் சோ 6 பேர், முதல்ல 6 டேஷ் போட்டுக்கோ. 1 2 3 4 5 6. ஓகேவா? டி என்பவரிடம் பி மற்றும் எஃப் ஐ விட குறைவான தொகை இருந்தது. அப்ப டின்னு ஒருத்தன் இருக்காரு, அவருக்கு பி விடவும் எஃப் ஐ விடவும் குறைவான தொகை இருந்தது. இந்த இடத்துல பி மற்றும் எஃப் ஐ விட மட்டும்ன்ற வார்த்தை கொடுக்கல. அவர்களை விட மட்டும் தானா பி எஃப் இங்க போட்டு டி இங்க போட்டுட்டு இருப்பேன். ஆனா அவங்க அந்த மாதிரி கொடுக்கல. டின்னு ஒருத்தன் இருக்கான், அந்த டி கிட்ட யார் யாரை விட குறைவா இருக்கு? பி விடவும் எஃப் விடவும் குறைவா இருக்கு டி கிட்ட. அப்ப பி கிட்ட எஃப் கிட்ட டி விட அதிகமா இருக்கு. இதுதான் அவங்க சொல்றாங்க. சி என்பவரிடம் இ விட அதிகமான தொகை இருந்தது. அப்ப சின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட இ விட அதிகமா தொகை இருந்துச்சு. அப்ப இ விட அதிகமா வச்சுட்டு இருந்தது யாரு? சி. தெளிவா சொல்லியிருக்காங்க. சி என்பவரிடம் இ விட அதிகமான தொகை இருந்தது. சி என்பவரிடம் 2 பேரை விட மட்டுமே குறைவான தொகை இருந்தது. நல்லா கவனிங்க, இந்த லைன் தான் ரொம்ப முக்கியம். சி என்பவரிடம் 2 பேரை விட மட்டுமே குறைவான தொகை இருந்தது. அப்ப 2 பேரை விட மட்டும்தான் கம்மியான அமௌண்ட் வச்சிருந்தாரு, பாக்கி எல்லாரை விடவும் அதிகமா வச்சிருந்தாரு. அப்ப எங்க போடலாம் சினா 2 பேரை விட மட்டும்தான் கம்மி. அப்ப சி இங்க போடலாம். 2 பேரை விட மட்டும்தான் கம்மி, பாக்கி இருக்க எல்லாரை விட அதிகம். அப்ப சிக்கு பின்னாடி தான் இ வரணும்னா இ எங்க வேணா வரலாம்.
கரெக்டா? சரி, அடுத்தது இ என்பவரிடம் ஒரே ஒருவரை விட மட்டுமே அதிக தொகை இருந்தது. இந்த இ இருக்கார் பாரு, இந்த இ அவரிடம் ஒரே ஒருவரை விட மட்டுமே அதிக தொகை இருந்தது. அப்ப ஒரே ஒருவரை விட மட்டும் தான் அதிக தொகை இருந்தது. அப்ப இ இங்க வருவான். அப்ப சி இங்க பிக்ஸ் ஆயிட்டாரு, இ அங்க பிக்ஸ் ஆயிட்டாரு. டி என்பவரிடம் குறைவான தொகை இல்லை. இந்த கடைசி டேஷ்ல டி வரமாட்டான். ஓகேவா? பி என்பவரிடம் அதிக தொகை இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கடைசி டேஷ்ல டி வரமாட்டான். அப்ப டிக்கு முன்னாடி பியும் எஃப்பும் வரணும். இந்த ரெண்டு டேஷ் காலியா இருக்கா? அப்ப நான் டி இந்த இடத்துல போட்டாதான் இந்த ரெண்டு டேஷ்ல பி எஃப் போட முடியுமே. ஏன்னா ரெண்டே டேஷ், டி விட உங்க ரெண்டு பேருமே அதிகமா வச்சிருக்கணும். அதனால டி கடைசி டேஷும் வரமாட்டானா, டி இங்க தான் வந்தா அவன வேற விதி இல்லை. இங்க தூக்கின்னு போய் டி போட்டா அதுக்கு முன்னாடி ஒரு டேஷ் தான் இருக்கு. ஏன்னா டி விட ரெண்டு பேர்கிட்ட பணம் அதிகமா இருக்கு, பி கிட்டயும் இருக்கு, எஃப் கிட்டயும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பி என்பவரிடம் என்ன இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதிக தொகை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பி கிட்ட அதிக தொகை இல்லைன்னா பி இங்க வந்துருவான், எஃப் இங்க வந்துருவான். சோ இதை பிஎஃப் தான் போடணும்னு அவசியம் இல்லை. இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே டி விட அதிகமா இருக்கு. ஆனா பி கிட்ட அதிக தொகை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பி ரெண்டாவது டேஷ் போயிடுவான், எஃப் இங்க வந்துருவாரு. சோ லாஸ்ட் டேஷ் மீந்து இருக்கு, நம்ம ஏ தான் வழக்கம் போல அவரை போட்டுருங்க, அவ்வளவுதான். ஓகேவா? சோ இரண்டாம் அதிக தொகை 50 ரூபாய் மற்றும் மூன்றாம் குறைவான தொகை 30 ரூபாய். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் அதிக தொகைன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் அதிக தொகைன்னா இது முதல் அதிக தொகை, இது இரண்டாவது அதிக தொகை. அப்ப அவங்க 50 ரூபாய். மூன்றாவது குறைவான தொகைன்னு சொல்லியிருக்காங்க. இது முதல் குறைவு, இது ரெண்டாவது குறைவு, இதுதான் மூன்றாவது குறைவு. அப்ப டி கிட்ட 30 ரூபாய் இருக்கு. ஓகேவா? அப்ப இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கீழே அழிய போதுல F B C D E A. ஓகேவா? F B C D B C D. இது ஞாபகம் இருக்கும் எனக்கு. முன்னாடி எஃப் வரணும், பின்னாடி இ ஏ வரணும். F B C D E A. B கிட்ட 50 ரூபாய், டி கிட்ட 30 ரூபாய். ஏன்னா அழிஞ்சிட போது ஞாபகம் வச்சுக்கோங்க. F B C D E A. ஓகேவா? சோ இந்த கொஸ்டின் 3 கொஸ்டின் வச்சிருக்கேன், இது ஒன்னா ஆன்சர் பண்ணிடலாம். டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சி இடம் இருக்கும் தொகை தோராயமாக என்னன்னு சொல்லியிருக்காங்க. F B C D E A. B கிட்ட 50 ரூபாய், டி கிட்ட 30 ரூபாய் இருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம். சோ சி கிட்ட இருக்கக்கூடிய தோராயமான அமௌண்ட் 40க்கும் 50க்கும் நடுவில் இருக்கக்கூடிய 47 ரூபாய். சாரி, 30க்கும் 50க்கும் நடுவில் இருக்கக்கூடிய 47 ரூபாய். Who have the least amount? யாரிடம் குறைவான தொகையை கொண்டவர் யாருன்னா ஏ தான். சோ ஏ தான் குறைவான தொகை. Who have the highest amount? அதிகமான தொகையை உடையவர் யாருன்னா எஃப். சோ சி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய எஃப். அடுத்தது 17வது கேள்வி. Who holds the money 50 rupees? 50 ரூபாயை உடையவர் யாரு? பி. 30 ரூபாயை உடையவர் யாரு? டி. ஓகேவா? டி. முடிஞ்சிருச்சா? சோ இதெல்லாம் கரெக்டா நமக்கு மார்க் ஆயிடுச்சு. அடுத்தது இதுலயும் வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. யாரை விட யார் பெரியவர், யாரை விட யார் சின்னவர்னு. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. இப்போ நம்ம தமிழ்ல வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். பிந்து என்பவர் நந்துவை விட பெரியவர். பிந்து என்பவர் நந்துவை விட பெரியவர். அப்போ பிந்துன்னு ஒருத்தர் இருக்காங்க, இவங்க யாரை விட பெரியவங்க? நந்துவை விட பெரியவங்க. அப்ப நந்துவை விட பிந்து தான் பெரியவங்க. ஓகேவா? நந்து என்பவர் தாரக்கை விட பெரியவர். இந்த நந்து இருக்காங்க பாருங்க, இவங்க யாரை விட பெரியவங்க? தாரக்கை விட பெரியவர்.
தாரக் என்பவர் ஒலியை விட சிறியவர். ஒலியை விட சிறியவர். இந்த தாரக் வந்து ஒலியை விட சிறியவர். ஓகேவா? பிரேம் என்பவர் பிந்துவை விட பெரியவர். பிந்துவை விட பெரியவர் யாரு? பிரேம். இது பிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த ஒலி பத்தி தான் இன்னும் சொல்லல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிட்டு என்பவர் பிரேமை விட பெரியவர். கிட்டு என்பவர் பிரேமை விட பெரியவர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இதெல்லாம் அவங்க சொன்னதை எழுதிட்டேன். பிந்து என்பவர் நந்துவை விட பெரியவர், நந்து என்பவர் தாரக்கை விட பெரியவர், பிரேம் என்பவர் பிந்துவை விட பெரியவர், கிட்டு என்பவர் பிரேமை விட பெரியவர் அப்படின்னு சொல்லும் போது இவங்க எல்லாம் எழுதிட்டேன். ஆனா இந்த நடுவுல ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாரு, தாரக் என்பவர் ஒலியை விட சின்னவர். இந்த தாரக் வந்து ஒலியை விட சின்னவர் எல்லாருமே என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஒலியை இங்க போட்டு அவரை விட சின்னவர் தாரக், அப்ப நந்துவும் ஒலியை விட சின்னவர், சாரி நந்துவை விட சின்னவர் ஒலி அப்படின்ற மாதிரி மாத்திருவீங்க. தப்பு. ஒலியை விட சின்னவர் தாரக்குன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்களே தவிர நந்து ஒலியை விட பெரியவரான்னு அவங்க சொல்லல. அப்ப ஒலி இவனுக்கு முன்னாடி வரணும், தாரக்குக்கு முன்னாடி வரணும். இங்க வரலாம், இங்க வரலாம், இங்க வரலாம், இங்க வரலாம். ஏன் அவனே கூட பெரியவனா இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்? ஒலியை விட சிறியவன் தாரக்குன்னு தான் சொன்னாங்களே தவிர நந்துவை விடவும் ஒலி சிறியவன் சொல்லவே இல்லைல்ல. அதனால உடனே ஒரு புத்தி இது பண்ண மாதிரி அப்படி போட்டுறாதீங்க. சோ இந்த பேர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிட்டு, பிரேமு, பிந்து, நந்து, தாரக். ஒலி தாரக்கை விட பெரியவனா இருக்கணும், ஆனா எங்க வேணா இருந்திருக்கலாம். சோ கிட்டு, பிரேம், பிந்து, நந்து. ஃபர்ஸ்ட் இவங்க என்ன கேக்குறாங்க, who is the youngest among all? இருக்கிறதுல யார் ரொம்ப சின்னவங்கன்னு கேட்டாங்க. கடைசி இடத்துல யாருமா இருந்தது? நம்மளுடைய தாரக்கு. சோ அதனால அதை மார்க் பண்ணிடுங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது who is the eldest among all? இங்க தான் நீங்க தப்பு பண்ணுவீங்க. முதல்ல வந்து கிட்டுன்னு வந்திருக்கோம்ல, சோ எல்லாரும் கிட்டுன்னு போய் மார்க் பண்ணிடுவீங்க, அது தப்பு. ஒலின்னு ஒரு கன்ஃபியூஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி cannot be determined, தகவல் போதவில்லைன்னு வைக்கிறாங்கன்னா அவங்க உஷாரா இருக்கணும்னு அர்த்தம். ஒலியை பத்தி சொல்லியிருக்காங்க, தாரக்கை விட ஒலி பெரியவன் சொன்னாங்க. ஆனா எந்த அளவுக்கு பெரியவன், எங்க பெரியவன்றதை நமக்கு எங்கேயுமே சொல்லல. அதனால அது தெளிவாயிடுங்க, பண்ணிட்டு ஒழுங்கா பார்த்து மார்க் பண்ணுங்க. இன்னும் 5 கொஸ்டின் தான் வாங்க போயிடலாம். இது வாங்க, இது ஒரே கேள்வியிலே அது கொடுத்துட்டு இருக்காங்க. ஏ என்பவர் பி ஐ விட பெரியவர். ஏ யாரை விட பெரியவர்? பி ஐ விட பெரியவர். சி என்பவர் டி ஐ விட பெரியவர். சி என்பவர் டி ஐ விட பெரியவர். ஆனால் சி என்பவர் இ ஐ விட சிறியவர். சி என்பவர் இ ஐ விட சிறியவர். அப்ப சி வந்து டி ஐ விட பெருசு, இ ஐ விட சிறுசு. ஏ வந்து பி ஐ விட பெருசு. பி என்பவர் டி ஐ விட சிறியவர். இந்த பி வந்து யாரை விட சிறியவரா? டி ஐ விட சிறியவர். மேலும் டி என்பவர் ஏவை விட பெரியவர். டி ஏவை விட பெரியவர். ஓகே, அப்போ ஆர்டர் பாருங்க. ஏவை விட பெருசு டி, பி விட பெருசு ஏ. இந்த ரெண்டு இடத்துலயுமே டி இருக்கானா? அப்ப எழுதலாமா? E C D A B ரெண்டுத்தையும் சேர்த்துட்டேன். ஓகேவா? டி விட ஏ சின்னது, பி சின்னது அதை விட. எனில் பெரியவர் எனில் இவர்களில் மிகவும் பெரியவர் யார்? மிகவும் பெரியவர் யார்? அண்ணாத்த இ. ஓகேவா? ஏ ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய இ முடிஞ்சிருச்சு. சோ 22வது கேள்வி. சுமித் என்ற மாணவன் மேலிருந்து 8ஆம் இடத்தையும் கீழிருந்து 50வது இடத்தையும். முதல்ல பார்த்தா அதே சுமித் தான், ஆனா இது வேற டேட்டா. அப்ப சுமித்னு ஒரு பையன் இருக்கான்.
மேல இருந்து எத்தனாவது இடம்? 8வது, கீழ இருந்து 50வது. சோ மொத்தமா வரிசையில எத்தனை பேரு? ரெண்டுத்தையும் கூட்டுங்க, 58 மைனஸ் 1, ரெண்டு பக்கம் இருந்து கூட்டினா மைனஸ் 1 பண்ணணும். சோ 57 பேர் இருக்காங்க வரிசையில. 23வது கேள்வி, ஒரு வரிசையில் அருள் என்ற மாணவன் வலப்புறம் இருந்து 11வதாக. அப்போ ஒரு வரிசையில அருள்னு ஒரு பையன் வலப்புறம் இருந்து எத்தனாவது? 11வதாகவும் இடமிருந்து 15வதாகவும் வருகிறான். அப்ப வலது புறத்துல இருந்து 11, இடமிருந்து 15னா மொத்தமா எத்தனை பேர்? 26 மைனஸ் 1 25. அப்ப வரிசையில மொத்தம் இருக்கிறது 25 பேர். அவங்க என்ன கேக்குறாங்கன்னா வரிசையில் 30 பேர் வர, வரிசையில் 30 பேர் வர எத்தனை பேர் சேர வேண்டும் கேக்குறாங்க. ஏற்கனவே 25, அப்ப எக்ஸ்ட்ரா 5 பேர் சேர்ந்தா போதும். சோ 5. அடுத்தது அருணா 56 பேர் கொண்ட ஒரு வகுப்பறையில் மேலிருந்து 25ஆம் இடம் பிடித்துள்ளார் எனில் கீழிருந்து அவருடைய இடம் என்ன? இதுவும் நான் நடத்திட்டேன். அருணான்னு ஒரு பொண்ணு மேல இருந்து 25, கீழ இருந்து அவருடைய இடம் என்னன்னு கேக்குறாங்க. மொத்தம் கிளாஸ்ல எத்தனை பேருமா? கிளாஸ்ல வந்து 56 பேர் இருக்காங்க மொத்தம். அப்ப அருணாக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 24 பேரை கழிச்சிருங்க. ஏன்னா அருணாவோட இடம் 25ல, கீழ இருந்து அவருடைய இடம் தெரியணும்னா மேல இருக்கவங்கள போயிடணும். அப்ப 6ல 4 போச்சுன்னா 2, 5ல 2 போச்சுன்னா 3. ஸோ 32வது இடம் டி ஆப்ஷன். அடுத்து last and final question of this session. பெண்கள் வரிசையில் ஷில்பா என்பவர் இடமிருந்து 10வதாகவும் ரீனா என்பவர் வலமிருந்து 18வதாகவும் இருக்கிறார். அப்போ ஒரு பெண்கள் வரிசை இருக்கு. ஷில்பா ரீனாவை பத்தி தான் சொல்றாங்க. ஷில்பா இடமிருந்து எத்தனாவது ஆள்? 10வது. ரீனா வலமிருந்து எத்தனாவது ஆள்? 18வது. இது வலம், இது இடம். இருவரும் இடத்தை மாத்திக்கிட்டாங்க. ரீனா இங்க வந்துட்டாங்க, ஷில்பா இங்க போயிட்டாங்க. இடங்களை மாற்றிக்கொண்டால் ஷில்பா என்பவள் இடம் இருந்து 32. இப்ப ஷில்பாவை என்ன? இடம் இருந்து 32. அப்ப இந்த ஒரு இடம் தான் வலம் இருந்து 18, இடம் இருந்து 38 2ன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 18 32 கழிச்சா 50, கூட்டினா 50 வரும். 50 மைனஸ் 1 49. ஏன்னா ரெண்டு பக்கமும் நம்பர்ஸை கூட்டினதுனால ஒண்ணு என்ன பண்ணணும்? கூட்டி கழிக்கணும். ஓகேவா? ஸோ 25 கேள்விகள் முடிந்தது. ஸோ இன்னைக்கு REASONINGல ரேங்கிங்கை பத்தின ஒரு நல்ல ஒரு ஆர்டர் அண்ட் ரேங்கிங் ரெண்டு டாபிக்குமே இதில் கவர் பண்ணிட்டேன். ஸோ இன்ட்ரெஸ்டாக போயிருக்கோம் நம்புறேன். நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.